அன்பு, என்னடா கன்னெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்க? அது சாதாரண கன் இல்ல, A K forty seven அது வச்சிருக்கியா நீ?
அக்கா ஆமா, எங்க டேடி வாங்கி கொடுத்தாங்க. இங்க பாத்தீங்களா, முன்னாடி அப்படியே கத்தி எவ்வளவு ஷார்ப்பா இருக்கு பாத்தீங்களா? ஆர்மிலாம் வச்சிருப்பாங்கல்ல, மிலிட்ரிலாம் வச்சிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி கன்னு அது. நாங்க சுத்தி பார்க்க போயிருந்தோமா, அங்க இந்த கன்னு வித்துச்சு. நான் வாங்கி தர சொல்லி ரொம்ப அடம் முடிச்சேன் தெரியுமா. எங்க டேடி சரின்னு வாங்கி கொடுத்துட்டாங்க. இது ரேட் எவ்வளவு தெரியுமா? Six hundred.
சரிடா அன்பு, இது எப்படி ஆன் பண்றது? பார்க்கவே ரொம்ப சூப்பரா இருக்கு, உனக்கு தெரியுமா?
இங்க பாருங்க, சிம்பிள் மேட்ரு. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஆன் பண்ணி காட்டுறேன்.
டேய் அன்பு, இதோடைய சவுண்ட பார்க்கும்போதே எனக்கு ரொம்ப பயமா இருக்கு தெரியுமா? ஆனாலும் எனக்கும் நானும் கன்னை வந்து ஆபரேட் பண்ணணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு. எனக்கு கொஞ்சம் கொடுக்குறியா அன்பு? நானும் ட்ரை பண்ணி பார்க்கறேன். ப்ளீஸ் அன்பு, குடு அன்பு.
நீங்க முதல்ல தூக்குவீங்களா? இந்த கன்னு செம வெயிட்டா இருக்கும். முதல்ல தூக்கி பாருங்க, முதல்ல டச் பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் நீங்க ஆப்ரேட் பண்ணுவீங்க, அதுக்கப்புறம் நீங்க கன்னை யூஸ் பண்ணுவீங்க, சரியா?
அன்பு, ஆமா, கன்னை தூக்கவே முடியல. நீ சொன்ன மாதிரி ரொம்ப வெயிட்டா இருக்கு. நமக்கு செட் ஆகாதுன்னு நினைக்கிறேன். ஆனா எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு.
எனக்கு ஒரு ஐடியா தோணுது. இது பொம்மை தானே, இது ஒரிஜினல் கன்னு இல்லைல்ல. நம்ம இதை வச்சு எல்லாரையும் ஏமாத்துவோமா, பயமுறுத்துவோமா? எல்லாரும் இந்த சவுண்டை பார்த்தாலே ரொம்ப பயந்துருவாங்க. எங்க பாட்டிக்கிட்ட போய் காட்டி இப்படி அழுத்தி விட்டுட்டோம்னா ரொம்ப பயந்துருவாங்க.
இந்த அளவுக்கு இதாவது ரொம்பவே சூப்பராக இருக்குது தெரியுமா?
இங்க பாத்தீங்களா பைனாகுலர்ஸ், நான் இதையும் சேர்த்து தான் வாங்கிட்டு வந்தேன். இதை வச்சு பார்த்தோன்னே எல்லாம் ரொம்ப கிட்டவே தெரியுது தெரியுமா? ரொம்ப சூப்பரா தெரியுது தெரியுமா? இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதையும் எங்க டேடிட்ட தான் நான் வாங்கிட்டு வந்தேன். இங்க பாத்தீங்களா, நான் நல்லா வச்சு காட்டுறேன் பாருங்க. அப்படியே நான் உங்களுக்கு கிட்ட தெரியுறேன்ல, இந்த மாதிரிதான் ரொம்ப சூப்பரா இருக்கும். ச்சே, கை வேற ஆடிக்கிட்டே இருக்கு. நல்லா நல்லா ஷார்ப்பா கண்ணை இப்படி வச்சு பார்த்தோம்னா எல்லாம் கிட்ட தெரியும்.
அன்பு குடுடா, நான் வச்சு பார்க்கறேன்டா. ஏய் ரொம்ப சூப்பரா இருக்கு. ஏய் எவ்வளோ சூப்பரா இருக்கு தெரியுமா? இதுக்கு முன்னாடி நான் இந்த மாதிரி பார்த்ததே இல்லை. நல்லா கிட்ட தெரியுது, எல்லா பொருளும் ரொம்ப கிட்டவே தெரியுது. இன்னும் சின்ன சின்ன பொருள்லாம் நல்லா பெருசாவே தெரியுது. இது வச்சு நம்ம நிறைய விளையாடலாமே. அன்பு, இது எனக்கு கொடுத்துட்றியா? நான் வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ அஸ்கு புஸ்கு, நான் எங்க டேடிட்ட எவ்வளோ கஷ்டப்பட்டு கேட்டு வாங்கிட்டு வந்தேன் தெரியுமா? எல்லாரும் இங்கேயே பார்த்துக்கோங்க, நான் வீட்டுக்கெல்லாம் கொடுக்க மாட்டேன். ஏன்னா நான் ரொம்ப ஆசையா எங்க டேடிட்ட கேட்டு வாங்கிட்டு வந்தேன். இது நான் தான் வச்சுக்குவேன். ஹனியக்கா போதும், எல்லாரும் பார்த்துட்டீங்கல்ல, எனக்கு கொடுங்க, நான் வேற ஒன்று காட்டுறேன். இது பேஸ்கெட் பால் மாதிரி இருக்கும், ஆனா இந்த பால் வந்து தொலைஞ்சிருச்சு. நான் வேற ஒரு கோலி குண்டு மாதிரி எடுத்துட்டு வந்திருக்கேன். இதை வச்சு நான் உங்களுக்கு விளையாண்டு காட்டட்டுமா? இப்படி டப்பு டப்புன்னு அடிச்சோம்னா பால் வெளியே வந்து விழும். அப்படியே அந்த பாலை வந்து அந்த கூடையில வந்து கேட்ச் பண்ணிக்கணும். அது மாதிரி தான். இங்க பாருங்க, குட்டியா ஒயிட் கலர்ல பால் வச்சிருக்கேன்ல, இத அப்படி டப்புன்னு அடிச்சோம்னா வெளியே போய் உழுவுது. இதை வச்சு லீவ்ல நானும் என் தம்பியும் ரொம்ப சூப்பரா விளையாண்டுருந்தோம். எங்க சித்தி பையன் வந்திருந்தான். ரொம்ப சூப்பரா செம ஜாலியா விளையாண்டோம். அதுல நான் தான் அதிகமா வின் பண்ணேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி வச்சிருக்கீங்களா? இந்த மாதிரி பேஸ்கெட் வச்சிருக்கீங்களா? கண்டிப்பா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.